என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
மயிலாடுதுறை அடுத்த காளி கிராமத்தில் கடந்த மாதம் பணிகள் நடைபெற்று வந்த அரசு வீடு இடிந்து விழுந்ததில் சஹானா என்ற சிறுமி கட்டிட இடிபாட்டில் சிக்கி உயிரிழந்தார். இந்நிலையில் தரமற்ற முறையில் கட்டப்பட்ட அரசு வீடு இடிந்து விழுந்ததில் பலியான சிறுமியின் குடும்பத்திற்கு நிதி வழங்க வேண்டும், ஊராட்சியில் கட்டப்பட்டு வரும் அனைத்து அரசு வீடுகளையும் உயர்மட்ட குழு அமைத்து ஆய்வு செய்ய வேண்டும், தரமற்ற முறையில் வீடு கட்டுவதற்கு உடனடியாக இருந்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காளி கிராமத்தில் விசிக முன்னாள் மாவட்ட செயலாளர் ஈழ வளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மயிலாடுதுறை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காளி ஊராட்சி பொய்கைக்குடி கிராமத்தில் அரசு வழங்கிய தரமற்ற வீட்டின் உள்புற சுவர் இடிந்து விழுந்ததில் சகானா என்ற சிறுமி உயிரிழந்திருக்கிறார். சகானாவினுடைய உயிரிழப்புக்கு காரணமான தரமற்ற வீட்டின் கட்டுமான பணிகளை மேற்கொண்டவர்கள் அதை கண்காணிக்க தவறிய அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும். சகானா குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கியிருக்கக்கூடிய மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் என்று போதாது, கூடுதலான நிவாரணத் தொகையை வழங்க வேண்டும். காளி ஊராட்சி முழுவதும் வீடு வழங்கும் திட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய முறைகேடுகளை கண்டறிவதற்கு உயர்மட்ட குழுவினை அமைக்க வேண்டும். காலியில் இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிகழ்கின்ற நிர்வாக சீர்கேட்டினை சரி செய்து நோயாளிகள் அனைவருக்கும் தரமான சிகிச்சை வழங்க வேண்டும். காலி ஊராட்சி முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நூறு நாள் வேலை திட்டமானது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த வேலை திட்டத்தை உடனடியாக துவங்க வேண்டும். பொது விநியோக திட்டத்தின் கீழ் வழங்கக்கூடிய பொருட்கள் அனைத்தும் தரமற்ற முறையிலும் முழு நேரமும் மக்களுக்கு வழங்கப்படுவதில்லை. எனவே இந்த நிர்வாக சீர்கேட்டை எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் காலியிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திற்கு வருகின்ற இருபதாம் தேதிக்குள் தமிழ்நாடு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை வீரியமான போராட்டமாக கட்டமைப்போம் என்பதை அரசிற்கு தெரிவிக்கின்றோம்.
வேலூர் மாநகர் கஸ்பா ரயில்வே மேம்பாலத்தில் அமைக்கப்பட்டுள்ள நடைபாதை சிதிலமடைந்து இருப்பதுடன் மின்விளக்கு இல்லாததால் சமூக விரோதிகள் இரவு நேரத்தில் அங்கு மது அருந்துவதாக இவ்வழியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புகார் தெரிவித்தனர். இதுகுறித்து பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி விசிகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். இதில் வேலூர் மாநகர மாவட்ட செயலாளர் பிலிப், வேலூர் தொகுதி துணை செயலாளர் அமல்ராஜ், நாலாம் பகுதி செயலாளர் ரஃபேல் பிரபுராஜ், கற்பி பாலா, கிறிஸ்தவ ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், இள சிறுத்தைகள் பாசற மாவட்ட அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் அமைப்பாளர் தமிம், சமூக நிலை பேரவையின் அமைப்பாளர் விமல்குமார் மற்றும் கஸ்பா பகுதியின் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
கஸ்பா ரயில்வே மேம்பாலம் எட்டு ஆண்டு ஏறக்குறைய ஏழு எட்டு ஆண்டு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டிருக்கிறது.
ஏழு ஆண்டுகள்.
இந்த மேம்பாலம் மக்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் கட்டப்படவில்லை. மக்களுடைய கோரிக்கையை இந்த பாலம் நிறைவேற்றவில்லை, கோரிக்கை வைக்கவில்லை. அதே போல் இந்த மேம்பாலம் நடைபாதைகளுக்கு எந்த விதமான ஏற்பாடும் இல்லாமல் இருக்கிறது. அது மட்டுமல்ல, மாற்றுத்திறனாளிகளுக்கான எந்த விதமான ஏற்பாடுகளும் இந்த மேம்பாலத்தில் இல்லை. எனவே இந்த மேம்பாலம் முழுக்க முழுக்க சட்டவிரோதம்.
ஸ்கூல் பசங்களுக்கும் ஸ்கூல் பசங்களுக்கும்
அதனால் இந்த மேம்பாலத்தை அகற்ற வேண்டும் என்பது ஒரு கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் பெண் கல்வியை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் எல்லா பெண் குழந்தைகளுக்கும் மிதிவண்டிகள் வழங்கி, மிதிவண்டிகள் மூலம் பெண் குழந்தைகள் பள்ளிக்குள் சென்று கல்வி கற்க வேண்டும் என்பது நோக்கம். பெண் கல்வி உயர வேண்டும், பெண் விடுதலை பெற வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது. அந்த திட்டத்துக்கு நேர் மாறாக, நேர் எதிராக இந்த மேம்பாலம் இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இந்த மேம்பாலத்துக்கு அடியில் ஏறக்குறைய மூணாயிரம் சைக்கிள், பெண் குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய சைக்கிள், பள்ளி குழந்தைகள் பயன்படுத்தக்கூடிய மிதிவண்டிகள் நிறுத்தப்பட்டு அவர்கள் நடந்து ஐந்து மைல் தூரம் அல்லது ஆறு மைல் தூரம் நடந்து சென்று பெண் கல்வியை கற்க வேண்டிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அதனால் இந்த மேம்பாலம் பெண் கல்விக்கு எதிராக இருக்கிறது, தமிழ்நாட்டு அரசுக்கு எதிராக இருக்கிறது, பெண் குழந்தைகளுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் இந்த மேம்பாலத்தை உடனடியாக அகற்ற வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகளுடைய அதி முக்கியமான கோரிக்கை. அதோடு
அதெல்லாம் என்ன பண்ணீங்க இப்போ? என்ன பண்ணீங்க அதுக்காக?
அதோடு இந்த மேம்பாலம் எந்த விதமான மனித உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லாத வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் வந்தக்கூடிய பேருந்துகள் இந்த மேம்பாலத்தால் நிறுத்தப்பட்டிருக்கிறது. மேம்பாலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஏற்பாடுகளும் உயிர் பலியை வாங்கக்கூடிய வகையில் இருக்கிறது. ஏறக்குறைய நான்கு மனித உயிர்களை இந்த மேம்பாலம் விழுங்கி இருக்கிறது, பலியாக்கி இருக்கிறது. எனவே இந்த மேம்பாலத்தை இழுத்து மூட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை பல முறை எமது கட்சியை சார்ந்த பல்வேறு தலைவர்கள், பல்வேறு பொறுப்பாளர்கள் மாநகராட்சியிடம், ரயில்வே துறையிடம், ஹைவேஸிடம் முற்றுகை போராடி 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 முடியாத ஒரு சூழலில் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அனைவரும் இணைந்து ஒரு போராட்டத்தை நடத்தினோம். எங்கள் கோரிக்கையை தெரிவித்திருக்கிறோம். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதை பார்த்து மீண்டும் தொடர் போராட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.